Friends, மக்கள் திலகம் வந்த வழி எப்போதும் மறவாதவர். தான் இளமையில் வாடியது, பள்ளி படிப்பை கனவாகி போனது, இதெல்லாம் பணம் வந்த போதும் அவர் சாதாரணமாக வெஸ்டர்ன் யூஸ் பண்ணுவது கிடையாது. இந்தியன் டாய்லெட் தான் யூஸ் பண்ணுவார். டைனிங் டேபிள் சாப்பிடுவது கிடையாது. அலங்கார ஆடைகள் உடுத்துவது கிடையாது. திரும்பி பார்ப்பது தான் வந்த வழியை. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மக்கள் திலகம். நிம்மதியாக அவர் கட்டிலில் தூங்குவது கிடையாது. அதே போன்று அவர் அடிபட்ட பிறகுதான், உடல்நிலை சரியில்லாத போது தான் கட்டிலை பயன்படுத்தினார். நிம்மதியாக தூக்கம் வேண்டும் என்றால் தரையில் படுத்து தூங்குவார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காக பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.